அனைவருக்கும் வணக்கம். dindigul பக்கத்தில் ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் ஒரு மினிமம் பட்ஜெட்டில் வந்து நம்ம சைட் பண்ணியிருக்கோம். ஒரு மெகா ப்ராஜெக்டாக தௌசண்ட் ஃப்ளாட் வந்து இருக்குது. இந்த ஃபைட் இந்த சைட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். மறக்காமல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து என்னோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த இடம் வந்து Dindigul round road Pudur S M B school பக்கத்தில் வந்து நம்ம ஷூட் பண்ணியிருக்கேன். அங்கே வந்து பஸ் ஸ்டாப் இருக்குது, round road Pudur bus stop இது. பஸ் ஸ்டாப்பை தாண்டினோடனே புதுசாக பாலகிருஷ்ணாபுரம் வந்து பாலம் அது மூணு ரயில்வே கேட் வரும். Palani gate, Karur gate, Trichy gate, மூணு ரயில்வே கேட் வரும். இந்த இதை கிராஸ் பண்ணுறதுக்கு இந்த பாலம் கட்டியிருக்காங்க. இங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷன் எக்ஸாக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். இந்த பாலம் இறங்கினோடனே இந்த ஏரியா பேர் வந்து பாலகிருஷ்ணாபுரம். ஒரு ஷார்ட் டைமில் நிறைய வீடுகள் ஃபுல் டெவலப்பான ஏரியா வந்து பாலகிருஷ்ணாபுரம். திண்டுக்கலுக்கு கிழக்கு சைடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பார்த்துட்டு இருக்க இடம் வந்து ப்ளே கிரவுண்டு, அதாவது ஆர்மி ட்ரைனிங்க்கு, போலீஸ் ட்ரைனிங்க்கு அந்த மாதிரி கோச்சிங் சென்டர் மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து நல்ல ஒரு ஷார்ட் டைமாக நல்லா டெவலப் ஆயிடுச்சு. இது பக்கத்தில் ஒரு பெரிய பில்டிங், அதாவது அவர் லேடி நர்சிங் காலேஜ் வந்து கட்டியிருக்காங்க. இதை தாண்டோனமே உத்தனம்பட்டி பிரிவுன்னு சொல்லிட்டு வரும். கோர்ட்டு காலனி உத்தனம்பட்டி பிரிவு இந்த ஏரியா அமைஞ்சிருக்கு. இங்கேயுமே ஏகப்பட்ட வந்து டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும். பஸ்ஸு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே இங்கே வந்து உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். அதே மாதிரி ஏரியாவும் நல்லா பெரிய ஏரியாவை வந்து மாதம் வந்து ஒரு ஷார்ட் டைமில் வந்து பிக்கப் ஆன ஏரியானா இந்த ஏரியா இருக்குது. எஸ்எஸ் கிராண்ட் வந்து ஒரு பெரிய ஒரு ஹால், ஒரு பெரிய வந்து ஹாலாக வந்து கட்டியிருக்காங்க. நம்ம வந்து ஏர்போர்ட் நகர் வரப்போகிறோம். இது பக்கத்தில் வந்து ஒரு மஹால் இருக்குது. இதான் வந்து ஏர்போர்ட் நகர். ஏர்போர்ட் நகர்னால் இது பக்கத்தில் வந்து ஏர்போர்ட் கிடையாது. இது வந்து ஒரு லே அவுட் பேர் வந்து ஏர்போர்ட் நகர். அதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல பெரிய பெரிய வீடுகளாக சைட்டு முழுக்கமே வீடுகள் வரும். காம்ப்ளெக்ஸும் பேங்க்கு, அதே மாதிரி உங்களுக்கு ஏடிஎம்ஸு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இந்த ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்கும். கரெக்டாக இந்த ஏர்போர்ட் நகர்லேருந்து எக்ஸாக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம லே அவுட் வந்து போட்டிருக்கோம். இங்கே ரேட்டு பார்த்தீங்கன்னா மினிமமே வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்துலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம், ரோடு பேஸ்லலாம் ஆறாயிரம், ஏழாயிரம் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்து ஒரு சதுரடி வந்து அறநூற்றி தொண்ணூறுரூவா தான் இங்கேருந்து எக்ஸாக்டாக ஃபியூச்சர் டெவலப்மெண்ட்டில் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். அறநூற்றி தொண்ணூறுவான்றது பத்திர செலவு வந்து நம்மளே வந்து ஃப்ரீயாக பண்ணித்தரோம். கமிஷன் பேசிக் கிடையாது. நம்ம சொந்த இடம். சைட்டு பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து எப்பயுமே பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். ஸோ நீங்கள் லைவாக பார்க்குறீங்க, மினி பஸ் வந்து எப்பயுமே அவைலபிளாக இருக்கும். நல்ல தார் ரோட்டு மேலே ஒரு ஆயிரம் ஃப்ளாட்டாக வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஆயிரம் ஃப்ளாட்டானா கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ ஒரு முந்நூற்றம்பது ஃப்ளாட் சைட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு சைட் நம்ம பண்ண போகிறோம். அடுத்து பக்க இது பக்கத்துலேயே வந்து ஒரு நூற்றம்பது சைட், மொத்தம் வந்து ஒரு தௌசண்ட் ஃப்ளாட்டுக்கு மேலே தான் வருமே தவிர கம்மியாக வராது. இங்கே இன்னொரு பியூட்டி என்னென்னு கேட்டிங்கன்னா இருபத்தஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட்டில், முப்பது லட்ச ரூபா பட்ஜெட்டில் வீடுகள் வந்து பண்ண போகிறோம். ரெண்டு பெட்ரூம் வீடு. அதே மாதிரி உங்களுக்கு ஏரியாத்துக்கு தகுந்த மாதிரி, பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த லேஅவுட்டோட இது வந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும். நல்ல சுத்த செம்மண் பூமி. சட்டு வந்து ஒரு ரெண்டரை டு மூணு அடியிலே வந்து நல்லா கிடைக்கும். நம்ம களிமண் பூமியில் வாங்கினீங்க அப்படின்னா ரொம்ப ஆழமாக இது பண்ணி அங்கேருந்து நம்ம டெவலப் பண்ணி வரணும். ஆனால் இது அப்படி கிடையாது. போர் போட்டதுலேயும் ஒரு நூற்றம்பது அடியில் வந்து போர் உடஞ்சிருக்கு. அதோட வீடியோஸுமே நான் உங்களுக்கு பர்டிகுலராக வேணும் அப்படின்னா சென்ட் பண்ணுறேன் உங்களுக்கு.
வாட்டர் சோர்ஸு அந்தளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இதில் என்ன நம்ம அம்யூனிட்டிஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, தார் ரோடு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ட்ரைனேஜும் மெயினில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். சோலார் ஸ்ட்ரீட் லைட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மர மரக்கன்றுகள் ஃபுல்லாக நம்ம நட்டிருக்கோம். சைட்டை சுற்றியுமே ஃபென்சிங், யாரும் வந்து அதர் பர்சன்ஸ் வந்து இதாக, அதாவது ஒரு கம்யூனிட்டி மாதிரி வந்து சைட்ஸ் ஃபுல்லாமே இது பண்ணியிருக்கோம். டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவ்டு வாங்கியிருக்கோம். லீகல் புக் வந்து பக்காவாக நீங்கள் ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்குமே இண்டிவிஜுவலாக நம்ம லீகல் புக்கு கொடுத்துருவோம். நீங்கள் வெரிஃபை பண்ணிட்டு வாங்கிடலாம். சைட்டை சுற்றி பாருங்கள், ஃபுல்லாமே தார் ரோடு வந்து இருக்கும். எங்கேயுமே வந்து லாஸ்ட்டு முன்னாடி பின்னாடி தான் வராது, எல்லாமே ஈவனாக வரும். அந்த பின்னாடி தெரியுது க்ளீன் பண்ண இடம் வந்து அடுத்து நாங்கள் வந்து ப்ரமோட் பண்ண போகிற, டெவலப் பண்ண போகிற இடம் அது. ஸோ இப்போ ரீசெண்டாக சைட்டை வந்து நம்ம லான்ச்சிங் பண்ணோம். லான்ச்சிங் அப்போயே ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஃப்ளாட் வந்து சிங்கிள் டேயில் வந்து புக் ஆயிருக்கு. ஸோ அந்தளவுக்கு வந்து இந்த சைட்டை வந்து பீக்கில் வந்து போயிட்டுருக்கு. இந்த இந்த சைட்டில் இன்னும் வந்து சைட் வேக்கன்ட் இருக்குது. சைட்டை நீங்கள் நேரில் பார்த்து புக் பண்ணணும் அப்படின்னா கீழே என்னோட கான்டாக்ட் நம்பர் தரேன், மறக்காமல் வந்து இது பண்ணிக்கங்க. ஆன்லைனில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் வேணும், உங்களுக்கு ஏதாவது இன்னும் கொஞ்சம் சைட்டை பற்றி கிளாரிட்டி வேணும் அப்படின்னா கீழே நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபுல்லாக என்டையர் வீடியோஸுமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னோடய பேர் வந்து ராஜபிரகாஷ். நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நிறைய வீடியோகள், லேண்ட்ஸு, அதோட டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இடம் பார்க்கணுன்னா எங்கள்கிட்ட வெஹிக்கிள் இருக்குது. கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.